தமிழ்நாடு அரசு ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா கடன் வாங்குறது. எவ்வளவு? ரெண்டாயிரம் கோடி. எப்போ? ஜான்வரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த வருஷம்தான். எப்படி இந்த கடனை வாங்குறாங்க பார்த்தீங்கன்னா, அப்ஜெக்ட் ஆஃப் the loan, எதற்காக வாங்குறாங்க? The financial part of the capital expenditure of the plan schemes and other development schemes and execution. So capital, அதாவது உற்பத்தி திறன் அ கூட்டுறதுக்கு ரெண்டு எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது, ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். இதில் இந்த பில்டிங்ஸ் கட்டுறது, மிஷினரிஸ் வாங்குறதுக்கு, இதெல்லாமே கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். அது பண்ணுறதுக்கு போதிய நிதி வேணும். அதுக்காக ரெண்டாயிரம் கோடி வாங்குறாங்க. The concerned central government has been obtained to the flotation of the loan as required by Article two ninety-three. Constitution படி நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவ் வாங்கிட்டாங்க. Very good. So இது எப்படி இஷ்யூ பண்ணுறாங்கன்னா, ஆர்பிஐ மூலமாக இஷ்யூ பண்ணுறாங்க. ஓகே. ஓகே, இது வந்து கவர்மெண்ட் ஸ்டாக் மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. Very good. எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க? ஜான்வரி ஏழாம் தேதி பண்ணியிருக்காங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில். It's competitive bit, யாருனாலும் வாங்கிக்கலாம். ஸோ எட்டாம் தேதிக்குள்ளே முடிஞ்சிடும். ஒரு நாள் தான் இந்த பிட்டு, வாங்கிக்கலாம். முப்பது வருஷம் டென்யூர் இந்த இரண்டாயிரம் கோடி. ரெண்டாயிரம் கோடி இங்கே தான் போட்டிருக்கு. ஓகே, ரெண்டாயிரம் கோடி, முப்பது வருஷம் டென்யூர். பெய்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு எட்டாவது மாதம் எட்டாம் தேதி ஜனவரி மாதம் கட்டப்படும். இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கூப்பன் ரேட்டு தான். As per the stock told ஆக்ஷனை பொறுத்தவரை இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்ரி வருஷம் வந்து ஜூலை மாதம் எட்டாம் தேதி, ஜான்வரி மாதம் எட்டாம் தேதி இன்ட்ரெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் ஸ்டாட்டுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ படி தான் இதை நாங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Eligible investment for secure government security for purpose of statutory liquidity ratio. So ரெண்டாயிரம் கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க ஜான்வரி மாதம். இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட கெசட்டிலேருந்து எடுக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன். சூப்பர். இதை பற்றி எந்த நியூஸ்லையும் போட்டிருக்க மாட்டாங்களே. ம்.